ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஷிக் பேசுகிறேன். ஆக்சுவலாக லாஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், hiv awarness பார்த்துருந்தோம். தென் அதோட இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிறது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம். அதில் கொஞ்சம் வந்து நான் இமேஜஸ் கொடுத்துருப்பேன். அதாவது எஸ்டிடி இமேஜஸ், சிபிலிஸ் அப்படிங்கிற ஒரு டிசீஸோட இமேஜஸ் கொடுத்துருப்பேன். சிபிலிஸ் உங்களுக்கு காமனாக சிபிலிஸை பற்றி என்ன நாலேஜ் தெரியுங்கிறத நான் சொல்கிறத வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. Syphilis is one of the sexual transmitted infection, ஓகேவா? அதுலேயும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், ஃபங்கையோ இல்லை வைரலோ கிடையாது. It's bacterial infection. அந்த பாக்டீரியோட நேம் வந்து ட்ரிபேனியம் பெல்லிடம்ங்கிற பாக்டீரியா. That is called. அந்த பாக்டீரியா வந்து நம்மளோட ஸ்கின்னுக்கு மேலேயே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த சிபிலிஸ் இருந்தால் 90% is getting the HIV fastly. ஏன்னா இது வந்து சீக்கிரமாக hiv வைரஸ் வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே கொண்டு வர வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால தான் எஸ்டிடி வந்தால் உடனே cure பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. தென் இந்த எஸ்டிடி பற்றி நிறைய awarness இல்லை. அதாவது நான் இந்த காமிச்சிருக்க symptoms மட்டும் கிடையாது, அது வந்து நம்ம அந்த சிம்டம்லேயும் சில சேஞ்ச், எஸ்டிடிக்கு வர symptoms வேறு, ஸ்கின்னுக்கு வர symptoms வேறு, ஒவ்வொன்றும் டிஃபர் ஆகும். ஸோ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த உள்ளங்கையில், ரெண்டு உள்ளங்கையிலையும் சம் டாட்ஸ், கன்கரன்ஸ் மாதிரி ஒரு சம் டாட்ஸ் இருக்கும். இந்த உள்ளங்கையில், இந்த கையில் பூராவே இருக்கும். தென் உள்ளங்காலில், கால் மேல் அடிபாகத்தில், அப்புறம் நம்ம முதுகு பகுதியில் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது, நாக்கில் கூட இருக்கலாம். அது இல்லாமல் பிறப்புறுப்பில் கூட சில, அதாவது நம்மளுடைய பிம்பிள்ஸ் மாதிரி தான் இருக்கும், பட் பெயின்லெஸ், இச்சிங்லெஸ், எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாத some concurrence, it's called concurrence, pimples மாதிரியே இருக்கும். ஒரு இச்சிங்கோ ஸ்வாலிங்கோ எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து இந்த ட்ரிபேனியம் பெல்லிடம் பாக்டீரியாவுடைய ஒரு symptoms. இது வந்து சிபிலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொனவுன் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு என்ன, இது வந்து 100% க்யூரபிள் disease. இதில் வந்து ஒரு சின்ன சின்ன இது மட்டும் cure பண்ண முடியாமல் கிடையாது, க்யூரபிள் disease. பட் நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷனில் எப்பயுமே நமக்கு பாசிட்டிவிட்டி காமிச்சிருக்கும். அது என்ன டெஸ்ட் அப்படின்னா, இதை வந்து மொத்தம் வந்து 3 டெஸ்ட் எடுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து VDRL, அதாவது மூணுமே சேம் டெஸ்ட்டு தான், ஒரே பாக்டீரியாக்கான டெஸ்ட்டு தான், பட் 3 வகையாக பிரிப்பாங்க. Venereal disease and research laboratory VDRL ஒன்று எடுத்து ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவா நெகட்டிவா, it's ட்ரிபேனியம் பெல்லிடம் வந்து இந்தளோட இதில் இருக்கா இல்லையா, ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு VDRL test எடுத்துக்கலாம். தென் இருந்துச்சுன்னா இன்னொன்று கூட எடுப்பாங்க. அதை விட அட்வான்ஸ் RPR. So ஆர்பிஆருங்கிறது sum of dilution 1:4, 1:8, 1:16 சொல்லிட்டு சம் டைல்யூஷன் எடுக்கிறது RPR. இதுலேயுமே RPR பாசிட்டிவ்னாலும் விடிஆர்எல் பாசிட்டிவ்னாலும் சேம் தான். தென் ஆர்பிஆர் நெகட்டிவ்னாலும் விடிஆர் நெகட்டிவ்னாலும் சேம் தான். ஸோ எப்படி வேணால் இது வந்து, ஆனால் இதில் டைல்யூஷனோட வரும். இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும்தான் பார்க்க முடியும். Then third one TPHA. இதுதான் வந்து நான் சொன்ன வந்து ட்ரிபேனியம் பெல்லிடம் பாக்டீரியாவுடைய இது. இந்த மூணுமே வந்து நம்ம பார்த்து ஃபாலோ பண்ணணும். இந்த சில பேருக்கு வந்து இந்த டெஸ்ட் இருக்கு இல்லையா, விடிஆரில் that means RPR பாசிட்டிவாக இருக்கும், டைலூஷன் கூட இருக்கும், பட் டிபிஹெச் நெகட்டிவாக இருக்கும். சில பேருக்கு ஆர்பிஆர் பாசிட்டிவாக இருக்கும், டைலூஷனே இருக்காது, ஆனால் டிபிஹெச் பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் இப்போ இது ரெண்டில் ஏதோ ஒன்று பாசிட்டிவ்னா இது அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட் போட்டு பார்க்கணும். ஸோ இந்த டிபிஹெச்ஏ பாசிட்டிவாக இருந்தால் நமக்கு life long TPHA always positive. அது என்ன டிபிஹெச்ஏ? இந்த ட்ரிப்பேனியம் பெல்லிடம்ங்கிற பாக்டீரியாவோட ஃபுல் காம்பினேஷன் தான் டிபிஹெச்ஏ. இது என்ன, இந்த டிபிஹெச் ஏன் நெகட்டிவ் பண்ண முடியாதுன்னா, ஒன்ஸ் நம்ம வந்து சிஃபிலிஸ் வந்துருச்சு, நமக்கு டிபிஹெச்ஏ பாசிட்டிவ் ஆயிடுச்சு, நாம் வந்து இந்த சிஃபிலிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம். சம் மெடிசன்ஸ் இருக்குது, ஒரு 15 days medicine morning and evening கொடுப்பாங்க. ஆர் பென்சில் இன்ஜெக்ஷன் சிங்கிள் டோசேஜ் கூட கொடுக்குறவங்க இருக்காங்க, இல்லை 3 வீக்ஸ் டோசேஜ் கொடுக்குறவங்க கூட இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து நம்ம cure பண்ணிக்கிட்டோம். மேக்ஸிமம் ஆர்பிஆர் நெகட்டிவ் ஆயிரும், விடிஆரும் நெகட்டிவ் ஆயிரும். சம் டியூரேஷன்ஸ் 3 மந்த்ஸ்ல இருந்து 6 மந்த்ஸ் ஆகலாம், 1 இயர் ஆகலாம், 2 இயர் ஆகலாம் விடிஆர் நெகட்டிவ் ஆகிறதுக்கு. பட் ஆகிறதுக்கு ரொம்ப 90% ஆஃப் கேசஸ் வந்து ஆயிருது விடிஆர் நெகட்டிவ். ஆனால் இந்த TPHA once positive means always positive. இதை வந்து நெகட்டிவ் பண்ண முடியாது. ஆனால் இதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்கிறது ஓகே, பட் இது ஏன் நெகட்டிவ் பண்ண முடியாதுன்னா, இப்போ நம்ம உடம்புல எங்கேயாவது ஒரு தீக்காயமோ இல்லை ஒரு தழும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன ரீசன்னா நம்ம உடம்புல எப்பயுமே இருக்கும், அது மறையாது. அது மாதிரி இந்த disease வந்து போனதுக்கான ஒரு தழும்பு மாதிரி தான் இந்த டிபிஹெச்ங்கிறது. ஸோ அந்த ட்ரிப்பேனியம் பெல்லிடம் பாக்டீரியாவை கொல்ல முடியாது, சாரி, பட் அதை வந்து கொல்ல முடியாது மீன்ஸ் முழுசாக ரிமூவ் பண்ண முடியாது, பட் அதை ஃப்ரீஸ் பண்ணலாம். அது ஆக்டிவ் ஆகாமல் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கலாம். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து இந்த ப்ராசஸ்க்காக தான் மெடிசன்ஸும் ஆர் பென்சில் இன்ஜெக்ஷனும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. சரி சார், இப்போ இதில் இந்த டிபிஹெச்சில் வந்து இப்போ நெகட்டிவாக ஆகாதுன்னு சொல்கிறீங்க, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இதனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, டிபிஹெச் நெகட்டிவாக இருந்தால் சில ட்ராபேக்ஸ், அதாவது ஒரு அப்ராட் கண்ட்ரிக்கு ஜாபுக்கு போகும்போது கம்பல்சரி விடிஆர் மட்டும் தான் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது, டிபிஹெச்சும் சேர்த்து எடுப்பாங்க. Not allowed. Some countries are the restricted to working persons is not allowed to TPHA positive means first. Second, அவங்க வந்து வாழ்நாள் முழுக்க பிளட்டு கொடுக்குற தகுதியை இழந்துடுறாங்க. வாழ்நாளில் யாருக்குமே இன்னொருத்தருக்கு ரத்தத்தை வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா ஆல்வேஸ் பாசிட்டிவ். அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் நம்மளை, ஆனால் நம்ம உடம்புல தான் அது இருக்கும். ஸோ நம்ம இன்னொருத்தருக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ண, பிளட் டொனேட் பண்ண முடியாது. ஸோ அந்த தகுதியை இழந்துடுறோம். இந்த ரெண்டு ட்ராபேக் தான் இருக்குது. தென் எகைன் திரும்பவும் நாம் அன்ப்ரொடெக்டடாகவோ அல்லது சம் ஏதாவது ஒரு டைமிங்கில் நமக்கு வந்து திரும்பவும் அதை ஆக்டிவேட் பண்ணால் திரும்பவும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். So it's a biggest process. Then இதனால் நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. So syphilis very dangerous bacterial infection for the STDs. So use safety must for condom, then compulsory hygienic needed. ஓகேவா? ஸோ இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. இந்த சிஃபிலிஸ்க்கான சிம்டம்ஸ்லாம் நான் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோஸ் முடிகிற வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி இது வந்தால் சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த சிஃபிலிஸ் சிம்டம் வந்து போடுறது மட்டும் இல்லை, இந்த பாக்டீரியா பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணது மட்டும் இல்லை, அந்த பாக்டீரியாவை நம்ம டைரெக்டாக மைக்ரோஸ்கோப்பில் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Nice to meet you. Be safe for the syphilis.